Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. கும்பராசி நேயர்களே, நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உங்க உங்களுக்கு வந்து விரை சனி முடிஞ்சு ஜென்ம சனி முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியில் நீங்கள் பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சனீஸ்வரரோட பரிகாரம் சொல்ல தேவையில்ல, ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பீங்க. சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நம்ம பலனுக்கு போயிடலாமா? Right, okay. இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப்ல உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அதாவது உங்களோட வீட்டு குழந்தைங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ வந்து அவங்க டீனேஜாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடச்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவில் இருப்பாங்க. குழந்தைங்க மூலியமாக உங்களுக்கு வருமானத்தை ஈட்ட முடியுமா? ஈட்ட முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அது குல அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் உள்ள இடம், வீடு, வாசல், வண்டி வா வண்டி வாகனங்களையும் இடம், வீடு வீடு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு வாசல் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியமாக அதாவது சில அங்கே வாடகைக்கு விட்டு வாங்குறோம் வாங்குறவங்க ஒன்றா வரும். இல்லை பஞ்சாயத்து முடிஞ்சு அந்த சொத்து கைக்கு வந்து அது மூலியம் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி பொருளாதாரம் நம்மளுக்கு வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பும் சரி, அது அதுக்கு உண்டான ப காசு பணம் அது மூலம் வரத்துக்கும் சரி, இல்லை அங்கேயே இருந்து நம்ம ஒரு வாடகைக்கு விட்டு நம்ம வாங்குற வா வாங்குறாப்புல இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சின்ன சுணக்கணம் காட்டி பிரச்சனையை கொடுத்து நம்மளுக்கு வெற்றியை கொடுத்துருங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கரெக்டாக கணக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? Right, okay. உங்களோட வருமானம், பொருளாதாரம், வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருமானம். சரி, நீங்கள் வேறு எந்த மாதிரி வராதான்னு கேட்டோம்னாக்கா வேறு வேறு வரதுக்கு உண்டான வாய்ப்பு எப்படின்னு கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு அதாவது எப்பயும் போல் வருமானங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது பொதுப்படை பொது பொது நிலையாக இருக்குமான்னு கேட்டால் நடுநிலை கணக்கான நிலையில் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நான் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி ஸ்தானம், உங்களோட சகோ இளைய இளைய சகோதர சகோதர ஸ்தானம் எப்படி எப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட் பெருசாக இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் இளைய சகோதர சகோதரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் பெருசாக நம்மளுக்கு வந்து அவங்க ஒரு கனெக்டாக இருக்க மாட்டாங்க. நம்மளோட முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சில தாமதத்தை கொடுத்து கொடுத்தா நம்மளுக்கு கொடுக்குமே தவிர, அப்போ தூரத்து பயணம் அந்த பயணம் போய்விடும். உள்ளூருக்குள்ள பயணம் நம்மளுக்கு பெருசாக இருக்காது. உள்ளூர் வாசிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக உதவ மாட்டாங்க. வெளியூர் வாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு உதவ உதவக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதேமாதிரி இளைய சகோதர சகோதரி பார்த்தீங்கன்னா உடன் இருக்கும்போது பார்த்து பெருசாக உதவ உதவ மாட்டாங்க. அது ஊர் விட்டு ஊர் ஒரு இளைய சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஃபேவரட்டாக நல்லா நம்மளுக்கு சிறப்பாக நம்மளுக்கு ஆதாயமாக இருப்பாங்க, நமக்கு நன்மையாக இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ சிறுவான ப பயணங்கள் அந்த காலகட்டங்களில் அதாவது அதாவது தூரத்து பயணம் போகக்கூடிய வரைக்கும் லோக்கல் பயணம் கொஞ்சம் இதாக இருக்கும். சிறு வாகனம் அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிப்பேருங்கள் கொஞ்சம் வைக்கும், ஃபோ ஃபோன் செலவு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கா காது சம்மந்தப்பட்ட தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருமானம் கேட்டால் வர வர சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகனம் சுகபோகம் இதெல்லாம் இப்போ பட்டப்படிப்பு எப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த பட்டப்படிப்புங்கிற உயர்கல்வி. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு குலதெய்வ அருளால் இந்த தாட்டி பாருங்கள், கோச்சார பாருங்க, எல்லாத்துக்கும் குலதெய்வத்தை பற்றி நம்ம சொல்கிற மாதிரி நிறைய அமையுது. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குலதெய்வ அருளால் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா குலதெய்வ அருளால் கிடைக்குங்க. ஆனால் குலதெய்வ அருள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் பெருசாக போய் குலதெய்வத்தை அணுக முடியாது. அப்படி அணுகுனாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசாக அந்த இடத்துல ஃபேவரட் இருக்காது. ஆனால் குலதெய்வமும் நன்மை நன்மை நடக்குன்னு தான் இப்போ கோச்சார கிரக நிலைகள் சொல்லுது. யார்? கும்பராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் தான் முதல்ல சொல்லிட்டேன் இல்லைங்க, அதாவது பூர்வீக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சொ சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் பார்த்தா அங்கே இந்த சமாச்சாரம் பூராமே நடக்குமா? நடக்கும். ஓகேங்களா? அது நாலாம் இடத்துல நம்ம அங்கேயே சொன்னதால பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி தான் இப்போ மறுபடியும் பூர்வீகத்தை கை வைக்கிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயர் உயர்கல்வி படிக்க படிக்க வைக்கலாம், சிறப்பாக இருக்கும். அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்ம பணம் பிரட்டி படிக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்படி பணம் காசு இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு சுணக்கணை காட்டி தான் உங்களுக்கு அந்த படிப்பு கூ கூடி செல்லும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கைகள் எப்படிங்க இருக்குது எங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை இந்த கால காலகட்டங்களில் கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் வலி வேதனைகளும் கொடுக்குங்க. ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பார்த்தீங்கன்னா ஆளாள் பிரிஞ்சு நீ பிரிஞ்சிருக்கிற சூழலோடு வரும். ஓகேங்களா? பிரிஞ்சிருக்கிறவங்க இன்னும் அவங்க கொஞ்சம் சண்டை ஓவரோட வரும், பிரச்சனை ஓவரோட வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சுகதான் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பிரிவுகள் இல்லைங்க அப்படின்னா கணவன் மனைவி யாராவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இருப்பார் இருவருக்கும் அந்த மாதிரி அந்த என்ன என்ன இருக்குங்க, அந்த நோய் நொடியோடு இருப்பாங்க, மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு யாரும் கணவன் மனைவி யாரும் ஒருத்தருக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை யாராவது வம்பு வழக்கில் மாட்டிருப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா வம்புல மாட்டிருப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் சா சார்ஜ் சொல்ல போய் மாட்டிக்குவாங்க, இல்லை கையெழுத்து போட்டு மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங்கில் இருப்பாங்க கேட்டாக்கா இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இனம் விட்டு இனம் திருமணமும் பிரச்சனையாக தான் இருக்கும். அதுவும் ஒரு மத்தியமாக தான் இருக்கும். ஒரு பெருசாக சொல்கிற அளவுக்கு அங்கே இருக்குதுன்னு கேட்டாக்க இல்லை. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த நீ நீ அது தந்தையோட ஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குதுங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஒரு பெரிய மனுஷனாக இருக்கிற இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, ஆன்மீக டூரிஸ்ட் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஆன்மீக சீட் நடத்துகிறீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா மத தலைவராக இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். நம்ம தந்தையாருக்கு நல்லாவே இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ தந்தையாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் செஞ்ச ஒரு புண்ணியத்தை போல் இருக்கிற மாதிரி இருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அறுபது நிலை பண்ணி சூழ்நிலை வரும். அதாவது இந்த மாதிரி நிலைமைகள் உங்களுக்கு ஓடிட்டு இருந்தாலுமே அவருக்கு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும்.
ஓகேங்களா? அந்த லெவலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணம் நம்ம வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்க என்ன சொன்னோம் இல்லைங்களா? அந்த ஃபேவரட்னா அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் அதாவது பார்த்து கணக்காக கரெக்டாக பண்ணோம்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்லா லாபகரமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுத்துரும். அசால்ட்டாக பண்ணோம்னா வச்சு செஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இரண்டாவது திருமணக்காரங்களாம் வந்து பார்த்து உஷார் கரெக்டாக பண்ணணும். இந்த காலகட்டங்களில் நம் நண்பர்களோட அனுகிரகம் நல்லா இருக்கும், நம்மளோட மூத்த சகோதர சகோதர அமைப்பு நல்லா இருக்கும். நம்ம ஆசைப்பட்டது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைவேற்றி கொடுக்குற அளவுக்கு இந்த பிரபஞ்சம் கோச்சாரத்தில் வழிமுறை கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, டைம் ஆகிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.